தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
திருவாரூரில் குடும்ப தகராறு காரணமாக தம்பியை கொலை செய்த அண்ணன் கைது செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசனிடம் கேட்கலாம். தமிழரசன் வணக்கம். கொலை நடந்ததற்கான முழுமையான பின்னணி என்ன? விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்னேகா வணக்கம். திருவாரூரில் குடும்ப தகராறு காரணமாக சொந்த தம்பியை அண்ணன் கொலை செய்திருக்கிறார். கொலை செய்த அண்ணனை திருவாரூர் போலீசார் உடனடியாக கைது செய்திருக்கின்றனர். திருவாரூர் அருகே தியானபுரத்தை சேர்ந்தவர் ஜெயபால். இவரது மனைவி ரஷ்யா ஜெயபால் ஏற்கனவே இறந்துவிட்டார். இவர்களுக்கு ஜெயராஜ் வயது 27, ஜெயபிரதாப் என ஜெமினி என்கின்ற ஜெயராமன் மற்றும் ஆகிய 3 மகன்களும் ஒரு மகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெயராஜ் ஜெயராமனுடன் வெல்டராக பணிபுரிந்து வந்ததாகவும், ஜெயபிரதாப் கோயம்புத்தூரில் தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் தியானபுரத்தில் அருகருகே குடியிருந்த வீட்டில் வசித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து ஜெயராஜ், அவரது மனைவி தனலட்சுமி, மகள் ஜோஷிகா ஆகிய மூவரும் தியானபுரத்தில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வருவதும், தாய் ரஷ்யா மற்றும் ஜெயராமன் ஆகிய இருவரும் அருகில் உள்ள மற்றொரு வீட்டில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெயராஜுக்கு அவரது மனைவி தனலட்சுமிக்கும் குடும்ப தகராறு அவ்வப்போது ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் மனைவி தனலட்சுமிக்கு ஆதரவாக தம்பி ஜெயராமன் பேசியிருந்ததாகவும், இதனால் ஜெயராஜ் ஆத்திரமடைந்து ஜெயராமனிடம் தகராறு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து ரஷ்யா மற்றும் சகோதரி ஜெயா ஆகியோர் தடுத்து சமாதானம் செய்துள்ளனர். இந்த நிலையில் ஆத்திரம் தீராத ஜெயராஜ் இன்று அதிகாலை தூங்கிக் கொண்டிருந்த அண்ணன் தம்பி ஜெயராமனை அரிவாளால் கழுத்தில் வெட்டியுள்ளார். இதில் படுகாயம் அடைந்த தம்பி ஜெயராமன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருவாரூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து தம்பியை கொலை செய்த அண்ணனை கைது செய்திருக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக சொந்த தம்பியையே அண்ணன் கொலை செய்திருப்ப சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.